எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா ஏசிஎல் பற்றி தாங்க. ஏன்னா ஏசிஎல் வீடியோ முன்னாடி போட்டிருந்தேன், நிறையா வியூஸ் போயிருந்துச்சு. அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நானும் அதுக்கு தெரிஞ்ச பதிலாக சொல்லியிருக்கேன். இனி நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க. க எனக்கு மெசேஜ் வருது. அதுவும் இல்லாமல் ஃபோன் கூட தெரிஞ்சவங்க அவங்க இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணி ஃபோன் கூட வந்துச்சு. ஸோ அதுக்குள்ள நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு இனி டவுட் இருக்குது. ஏன்னா வந்து எனக்கு வந்து நான் செகண்ட் டைம்னால தான் இந்த வீடியோவே போட்டது. போட்டும்போது ஏன்னா போடும்போது ஜஸ்ட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு ஷேர் பண்ணனால அவங்களுக்கு கொஞ்சம் பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. கொஞ்சம் பேர்த்துக்கு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ஏன்னா சர்ஜரி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா சர்ஜரி பண்ணுறதுக்கு பயமாக இருக்கவங்களுக்கு சர்ஜரி பண்ணுறதுக்கு இந்த ஒரு கான்ஃபிடென்ட்டு நான் சொன்ன விஷயங்கள் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கும் அதே தான். நான் பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபஸ்ட்டு ஜூலை ஃபஸ்ட்டில் பண்ணேன். July, August, September, October, November, December, ஆக்சுவலாக அஞ்சு மாதம் ஆக போகுது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மாதம் கழிச்சு, ஏன்னா நம்ம வேலைக்கு போகணும்ல, வேலைக்கு போகாமல் இருக்க முடியாதுல்ல. ஸோ வந்து புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால நான் வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட முடியல. அதனால தான் இப்போ வந்து இது நைட் டைம் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தால் இப்போ வந்து நான் வீடியோவை உங்களுக்கு போடுறேன். மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறேன் வீடியோ போடுறதுக்கு. ஃபிட்னஸும் கூட இப்போ வந்து கொஞ்சம் என்ன நான் பண்ணுறேன், ஆனால் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண முடியல. ஏன்னா டைம் க இதனால் பண்ண முடியல. ஆனால் நான் காலையில் கொஞ்சம் ஜஸ்ட் நம்மளுக்காக எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங்கும் நார்மல் ஒரு பாடிக்கு ஜஸ்ட் ஒரு புஷ்அப்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கேன். புஷ்அப்ஸ், புல்லப்ஸ் டைம் கிடைக்கும் போது. ஏன்னா நம்மளுக்கு ஃபிட்னஸ் வந்து அது ரொம்ப முக்கியம். ஸோ அதுவும் இல்லாமல் லெக்குக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக பண்ணுறது இல்லை, இருந்தாலும் ஸ்குவாட்ஸ் நான் பண்ணிக்குவேன். கண்டிப்பாக ஸ்குவாட்ஸ் பண்ணிவிட்டு எப்படினாலும் ஃபிட்னஸ் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்குவேன். இப்போ என்னென்னா நிறைய பேருக்கு கேள்விகள் வருது. அதாவது பெயின் இருக்குன்னு சொல்கிறாங்க. இனி ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பெயின் இருக்குன்னு சொல்கிறாங்க, வீக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அதாவது சர்ஜரி முடித்த பிறகு இது வந்து காமனாக இருக்குது. சர்ஜரி முடித்த பிறகு maximum one month one month அது வரைக்கும் பெயின் இருக்குது, பெயின் இருக்கும். ஒன் மந்த் கிடையாது, டூ மந்த் வரைக்கும் பெயின் இருக்கும். ஸ்வெல்லிங் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் மந்த் ஒன் மந்த்துக்குள்ளே கம்மியாக கம்மி ஆயிரும். அதுக்கு மேலே கம்மியாகலைன்னா நீங்கள் டா ரொம்ப அதிகமாகச்சுன்னா டாக்டரை பார்க்குறது நல்லது. இல்லைன்னா எக்ஸசைஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்வெல்லிங் வரும், அது வந்து அந்த வீக்கம் வரும், அது வந்து நார்மல் தான். அதனால ரொம்ப பயப்பட வேணாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப காலை வந்து கீழே தொங்க போட்டு உட்காராதீங்க. அதையும் இல்லாமல் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஐஸ் பேக் வைங்க. சப்போஸ் உங்களுக்கு பெயின் இருந்துச்சுன்னா ஐஸ் பேக் வைக்கலாம், ஸ்வெல்லிங் இருந்துச்சுன்னா ஐஸ் பேக் வைக்கலாம். கால் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மேலே தூக்கி வைங்க. படுக்கும் போதும் கீ உட்காரும் போதும் கால் பார்த்தீங்கன்னா கீழே தொங்க விடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து ஸ்வெல்லிங் கம்மியாகும். இது வந்து இந்த வீக்கம் வர்றதுக்கு வேண்டி வீ வீக்கம் வர்றதுக்கு வராமல் இருக்கிறதுக்குள்ள இது இது வந்து ஒன்று, அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ம மறுபடியும் ஸ்வெல்லிங் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம சர்ஜரி முடிஞ்சு அப்புறம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாதான் இது வந்து கம்மியாகும். எக்ஸசைஸ் பண்ண பண்ண என்ன ஆகுனா அந்த கை காலோட வீக்கம் பார்த்தீங்கன்னா கம்மியாகிட்டே வரும், மசில் வந்து க்ரோத் வரும். கால் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து கொஞ்சம் முன்னா அதாவது நம்ம முன்னத்துக்கு இருந்த விட கம்மியாகும், மசிலோட காலோட சைஸ் வந்து கம்மியாகும். ஸோ வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு போகணும்.
வீக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கும், வீக்கம் கண்டிப்பாக வீக்கம் இருக்கும். அது வந்து மெது மெதுவாக மெதுவாக தான் கம்மியாகும். ஸோ வந்து அதை பற்றி பயப்படாதீங்க. ரொம்ப வீக் அதிகமாகுது, அதாவது வீக் அதிகமாகிட்டே இருக்குது, நீ கம்மியாக ஆகலைன்னு சொன்னால் கண்டிப்பாக டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணுறது நல்லது ஒன்று. ஓகேங்களா? இது வந்து வீக்கத்துக்கு, அதாவது ஸ்வெல்லிங் வர்றதுக்கு வேண்டி உள்ள ரெக்கவரி அந்த மாதிரி பண்ணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ அதே மாதிரி ஐஸ் பேக் வச்சுக்கோங்க பெயின் இருந்துச்சுன்னா. பெயின் பார்த்தீங்கன்னா பெயின் பார்த்தீங்கன்னா சர்ஜரி பெயின் மேக்ஸிமம் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வரைக்கும் சர்ஜரி அந்த அந்த ஸ்டிச்சிங் அந்த ஒன் மந்த் வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா பெயின் வந்து கம்மியாக கம்மி ஆகாது. ஏன்னா நடக்கும்போது என்ன ஆகுனா, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண பண்ண மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் பெயின் உள்ளே இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து ஃப்ளஷ் வச்சுருப்பாங்க, அந்த லெக்மெண்ட் வச்சுருப்பாங்க. அது என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து மெதுவாக தான் ஆறும், செட்டாகி வரும் வரும். அதே மாதிரி லாக் நம்ம நடக்கும்போது பொசிஷன் மாறும். ஸோ வந்து பெயின் வந்து கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெயின் வந்து மாறி மாறி வரும். நீங்கள் வந்து டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் நடக்கும்போதும் கூட வேறு மாதிரி வரும். மறு திடீர்னு பார்த்தீங்கன்னா நடக்கும்போது புதுசாக பெயின் வரலாம். த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் வந்து பெயின் வர மாதிரி இருக்கும். இது என்னென்னா இது வந்து ஒவ்வொரு கண்டிஷனில் உங்கள் பெயின் பார்த்தீங்கன்னா அது வந்து மாற்றி மாறிட்டே இருக்கும். ஆனால் ஒரு கொஞ்சம் ஒரு மூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெயின் வந்து மேக்ஸிமம் ஒன்றுமே இல்லாமல் போகும். பெயின் வந்து கண்டிப்பாக வராது. எக்ஸசைஸ் பண்ணும்போது மேபி கொஞ்சம் கொஞ்சம் வரலாம். அது வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது வந்து ஸ்ட்ரெயின்னால வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா போக போக கம்மியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெயின் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் ஸ்டெப் ஏறும்போது இறங்கும்போது இது ரொம்ப பெயின்லாம் பெயின் கிடையாது. அது வந்து என்னென்னா உங்களோட மசிலோட ஸ்ட்ரென்த் பொறுத்து. அதாவது நம்ம இது வந்து எப்படி சரியாகும்னா உங்களோட காலப்பழக்கம், அதாவது நம்ம ரொட்டீன், நம்ம வந்து நார்மல் ரொட்டீன் இருக்குல்ல, நீங்கள் ஒர்க்குக்கு போ போ ஒர்க்குக்கு போக தொடங்கிட்டு நார்மலாக உங்கள் வேலைகள் பார்க்க தொடங்கும் போது என்னன்னா நீங்கள் ரெஸ்ட் இருக்கு ரெஸ்ட்டில் இருந்துட்டு மறுபடியும் வேலை பார்க்கும்போது இனியும் அது வந்து ஸ்ட்ரெயின் ஆகும். ஸோ வந்து மறுபடியும் உங்களுக்கு என்ன டைம்ஸ், நான் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது ரெஸ்ட் எடுப்பீங்க மேக்ஸிமம். அங்கே வேலைக்கு போகும்போது ரெஸ்ட் எடுக்க முடியாது. மேக்ஸிமம் என்ன பண்ணுவீங்க, ஒர்க் பண்ணுவீங்க. அது நின்றுட்டு ஒர்க் பண்ணுறவங்க மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ரெஸ்ட்டு வேணும். சப்போஸ் உட்காந்து ஆஃபீஸ் ஒர்க்னா அது பிரச்சனை இல்லை, அது வந்து உங்களுக்கு வந்து தெரியாது அந்த அளவுக்கு. ஸோ நின்றுட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அது அவங்களுக்கு தான் ரொம்ப வந்து இது வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்னன்னா நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும். அதே மாதிரி நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும். அது வந்து மஸ்ட்டு. ஸோ உட்காந்து எக்ஸ உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. ஆனால் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இது வந்து பண்ணுறது மேக்ஸிமம் ஒன் ஒன் இயர் வரைக்கும் மேக்ஸிமம் எக்ஸசைஸ் வந்து மஸ்ட்டு. ஜிம்முக்கு போய் பண்ணுறவங்க பண்ணலாம், அது வந்து ரொம்ப நல்லது. ஜிம்முக்கு போகும்போது என்னன்னா இனி ஸ்ட்ரென்த்து கூடும். ஓகே, அது பார்த்தீங்கன்னா ஒரு four months three months four மந்த்ஸ்க்கு அப்புறம் போய் பண்ணுறது நல்லது. அதுவும் மெதுவாக வெயிட் போடுறது நல்லது. நான் எனக்கு கால் சரியாயிடுச்சு, ரொம்ப நான் வந்து கான்ஃபிடென்ட் அதிகமாக இருந்துட்டு ரொம்ப வெயிட் போட்டு மறுபடியும் ஸ்ட்ரெயின் ஆகி இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வாக்கிங் போங்க. வாக்கிங் வந்து ரொம்ப நல்லது. வாக்கிங் போனாலே மேக்ஸிமம் உங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்த் ஆகும். ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் நல்லா நல்லாவே போனாலும் போதும், அது வந்து உங்களுக்கு மசில் ஸ்ட்ரென்த்திங் நல்லது. இது மாதிரி கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த கா மசில் ஸ்ட்ரென்த்து க்ரோத்து நல்லா தான் இருக்கும். ஓகே, இன்னொருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து போலீஸ் ட்ரைனிங் வேண்டி ப்ராக்டிஸ் பண்ணுறாரு போல். என்னென்னா, எனக்கு வந்து நாலு மாதத்தில் ரன்னிங் போக முடியுமா, ஃபிட்னஸ் இது இருக்குன்னு சொன்னால் நாலு மாதம் கண்டிப்பாக ரன்னிங் வந்து, அதாவது ஃபாஸ்ட் ரன்னிங் கண்டிப்பாக போகவே முடியாது. ஏன்னா ஆனால் அவங்க மசில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் அவங்களோட நார்மலாக நடக்கிறதும், மூணு மாதத்துக்கு அப்புறம் மெதுவாக ஜாகிங், அதாவது ஜாகிங்கிறதே அதே ரொம்ப கஷ்டம்தான். மெது ஸ்லோ ஜாகிங் மெதுவாக ட்ரை பண்ணலாம். நானே இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு எனக்கு என்னோட கண்டிஷன் சொல்கிறேன், நான் இப்போ தான் மெதுவாக ஜாகிங் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறேன், மெதுவாக ஓட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அது வந்து கான்ஃபிடென்ட் வரணும். உங்களுக்கு வந்து காலில் ஸ்ட்ரென்த் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் வரும். ஸோ மெதுவாக ஜாகிங் தொடங்கினா தான் அப்புறம் தான் நீங்கள் ஃபாஸ்ட் ரன்னிங் போக முடியும். Maximum six month to nine months ஆகும் நல்லா ரன்னிங் போகிறது. ஸோ அந்த உங்களோட மசில் ஸ்ட்ரென்த்தும் உங்களோட காலோட உங்களோட ரெக்கவரி பொறுத்து தான் ரன்னிங்கு இதெல்லாம் போகிறது. ஸோ வந்து நாலு மாதத்துக்கு மேலே ரன்னிங் போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. அது போய் மறுபடியும் இன்ஜுரி உளுந்து, ஏன்னா ஸ்லிப்பாகி மறுபடியும் விழுந்துட்டிங்கன்னா மறுபடியும் அந்த வந்து லெகமெண்ட் போட்ட லெகமெண்ட்டு என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அது கட் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து ரிஸ்க் தான். ஸோ வந்து அதை வந்து ட்ரை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஸோ மெதுவாக வாக்கிங் போங்க, நல்லா ஸ்பீட் வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதுலேயே வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து நல்லாகும். மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த் ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் மெதுவாக ஸ்லோ ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மே ஏன்னா ஸ்லோ ஜாகிங் மாதிரி ப பண்ண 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 உங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஆகி இதாகும். கால் பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டீனில் வரும். அந்த ரன்னிங் வந்து நீங்கள் போகும்போது அந்த ரொட்டீனில் வரும்போது உங்களுக்கு மறுபடியும் ஸ்பீடாக ரன் போகணும் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து மெதுவாக தான் பண்ணணும். அவசரப்பட்டு நம்ம போய் நம்ம கால் வந்து நல்லா இருக்குது, நடக்கும்போது நல்லா இருக்குது, நானும் ஓடுறேன்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இன்ஜுரி ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து ஏன்னா அது ஒரு டைம் இன்ஜுரி ஆச்சுன்னு வைங்களேன், ம அது வந்து ரெக்கவரி நம்ம பார்த்த பிறகு தான் நம்ம அடுத்த இது பண்ணணும். நம்ம ரெக்கவரி பண்ணாமே நான் வந்து ஓடுறேன் ஜம்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து மறுபடியும் இன்ஜுரி ஆகும், ரொம்ப கஷ்டம். ஓகே, அது வந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் நம்ம சேஃபாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கால் அப்போ தான் வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஆப் சர்ஜரியோட அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு வந்து நார்மல் கண்டிஷன் வர மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு சிக்ஸ் ஒன் ஒன் இயர்க்கு அப்புறம் தான் என்னென்னா உங்கள் காலே நார்மல் கண்டிஷன் வர வர்றதுக்கு ஒரு ஒன் இயர் ஆகும். அப்போ தான் வந்து சர்ஜரியோட உள்ளே இருக்கிற அந்த நார்மலோட காலோட அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா பழைய மாதிரி வரும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் ரன்னிங் பண்ணி நாலு மாதம் முடிஞ்சு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணாதீங்க. ஓகே, இப்போ எனக்கு அதான் சொல் நான் சொல்கிறேன், இப்போ தான் ரன்னிங் வந்து நானும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ மெதுவாக வந்து ஸ்லோ ஜாகிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். அஞ்சு மாதம் முடிஞ்சுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்தில் ஒரு ஓடணும்னு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து டைம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால காலையில் வந்து எந்திரிக்கணும். ஸோ ட்ராவலிங் இருக்குது, பைக் ட்ராவலிங் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். Bike travelling maximum forty minutes அது போகிறக்கே ஆகும். வரும்போது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ட்ராவலிங்லேயே இருக்குது பைக்லேயே. ஸோ எனக்கு பைக் ஓடும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு இப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் நான் இருக்கேன். மற்றபடி பா ஸ்குவாட்ஸ் எல்லாம் பண்ண முடியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மற்றபடி எனக்கு இப்போ ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை, சேஃபாக தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து என்னென்னா இப்போ என்னோடய கண்டிஷன் தான். நான் வந்து என்னென்னா நான் இப்போ ஃப்ரீ ஒர்க் அவுட் பண்ணாதனால தான் நான் மற்றபடி ஒன்றும் உங்களுக்கு எக்ஸசைஸ் வீடியோலாம் போடுறதில்ல. ஸோ கண்டிப்பாக நான் அதை வந்து அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இனி ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நானும் வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுறேன். ஸோ வந்து என்ன சொல்கிறதுனா, மஸ்ட்டாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ சர்ஜரி வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, எனக்கு மெசேஜும் போட்டாங்க. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பெயின் இருக்குது பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க, மஸ்ட்டாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். கால் fold folding exercise must, strengthening exercise must. அது கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் ரெக்கவரி ஆக முடியும். ஓகே, நானும் அப்டேட் பண்ணுறேன் என்னோட இடத்த என்னோட இப்போ நான் ரன்னிங் ரன்னிங் போனேன்னா எப்படி எப்படி இருக்குது, என்னோடய கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் போடுறேன் கண்டிப்பாக. எல்லாருக்கும் நன்றி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கும், கமெண்ட்ஸ் பண்ணதுக்கும், லைக் பண்ணதுக்கும். இனி நான் சார் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் ரிப்ளை பண்ணுறேன் தெரிஞ்சது. ஓகே, ரொம்ப அதாவது ரொம்ப என்னால் மெடிக்கல் வைஸ் எனக்கு வந்து சொல்ல முடியும்னாலும் ஃபிசிக்கல் வைஸ் என்னால் சொல்ல முடியும். மெடிக்கல் வைஸ் நீங்கள் வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது நல்லது. ஓகே, ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.